அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, மறுமை நாள் ஆகிரத்தில் அல்லாஹுடைய பொருத்தம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் நிரந்தரமான முடிவில்லாத நிகரில்லாத சுவன வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹுடைய திருப்தி இல்லாமல் அதிருப்தியை எவர் பெற்றுக்கொண்டாரோ அவர் சுவர்க்கத்தின் வாடகை கூட நுகர முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹுடைய திருப்தி, அல்லாஹுடைய திருப்பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழ்வதோடு சில கலிமாக்களை, வார்த்தைகளை இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் கூற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், எவர் காலையிலும் மாலையிலும் ரலீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ரசூலா என்ற கலிமாவை காலையில் 3 தடவை, மாலையில் 3 தடவை வணக்க வழிபாடுகளை செய்வதோடு இந்த கலிமாக்களையும் ஒருவர் கூறி வந்தால் மறுமை நாள் ஆகிரத்துல அவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், அவருக்கு சுவர்க்க வாழ்வை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரதீனா பில்லாஹி ரப்பன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் அல்லாஹ்வை இறைவனாக பொருந்திக் கொண்டோம். வபில் இஸ்லாமி தீனன், இஸ்லாத்தை மார்க்கமாக நாங்கள் பொருந்திக் கொண்டோம். வபி முஹம்மதின் ரசூலா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று நாங்கள் பொருந்திக் கொண்டோம். அப்ப ரதீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ரசூலா, இந்த கலிமாக்களை காலையில் 3 தடவை, மாலையில் 3 தடவை ஓதி வந்து 5 நேரங்கள் தொழுதால், ரமலானிலே நோன்பு வைத்தால், ஆயுளில் ஒரு தடவை வசதி இருந்தால் ஹஜ்ஜி செய்தால், ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுத்து வந்தால் நிச்சயமாக அல்லாஹு மறுமையிலே நம்மை பொருந்திக் கொள்வான், முடிவில்லாத சுவன வாழ்வை தருவான். முயற்சி செய்வோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.